இந்த 13 அமாவாசையும் ஒண்ணா சேர்ந்து வந்த மாதிரி நடுவில் உட்காந்துருக்கிறாரு.
ஒரு பொட்டு நான் கூட நான் வாங்கி கொடுக்கல என் மனைவிக்கு.
10 மணிக்கு அனுப்பிச்சா உங்க
போன் எல்லாம் பிளாக் பண்ணி வச்சிருவாங்க.
இப்போ என்ன அவர் பேசிட்டாரு, நீங்க எல்லாம் கை தட்டுனீங்க.
ஆனா வீட்ல அவருக்கு சுடு தண்ணி கூட வைக்க தெரியாது, அதான் உண்மை.
டோட்டலி டிஃப்ரெண்ட் பர்சன் வீட்ல ரொம்ப செல்ஃபிஷ்.
வெளியே டிஃப்ரெண்டா இருப்பாங்க, வீட்ல வேற மாதிரி இருப்பாங்க சார்.
ஏன்டா பாஸ் பண்ணும் அப்படின்ன மாதிரி ஆக்கிட்டாரு.
எந்திரிக்கிறதே காலைல 10 மணி தாங்க.
இப்போ இங்கேருந்து தொடங்கலாம். ரொம்ப சிம்பிளான கேள்விதான். நீங்க இவங்கெல்லாம் பொதுவாக திரையில வந்து பார்க்கும்போது அவர் ரொம்ப ரொம்ப நகைச்சுவையாக பண்ணுவாங்க அப்படிங்கிறத பார்த்துருப்போம் நம்ம.
ஏன்டா ஊருக்குள்ள இப்படித்தான் சொல்லிக்கிட்டு தெரியறியா? சொன்னாலும் சொல்லி இருப்ப, வெளியே போடா முதல்ல.
ஆனா உண்மையிலேயே திரையில இருக்க மாதிரி ரொம்ப ஒரு நகைச்சுவையாக இருந்த ஒரு ஆளாக தான் இருப்பாங்களா, அல்லது வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு ஆளா, இல்லை வேற ஒரு முகமா இருப்பாங்களா, எப்படியாக இருப்பாங்க?
அந்த குடிமையை வாயால எப்படின்னே சொல்லு. சரி சொல்லாம போ, உங்ககிட்ட சொல்லாம நாய் வேற யாருக்கிட்டனே போய் சொல்லு.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
என் பேரு சங்கீதா. இந்த 13 அமாவாசையும் ஒண்ணா சேர்ந்து வந்த மாதிரி நடுவில் உட்காந்துருக்கிறாருல பழனி, அவங்களோட மனைவி.
ஏம்மா இப்படி ஒரு இன்ட்ரோ கேட்டாங்களாமா யாராவது?
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
என்னன்னா வெளியில அத்தனையும் பொண்டாட்டியை திட்டி திட்டி பேச வேண்டியது என்னமோ பாக்குறவங்களா, நீ வீட்டுல வேலையே செய்ய மாட்டியாமா, உன் புருஷன் தான் சமைப்பாரா, இப்படி எல்லாம் கேட்பாங்க. என்னமோ எனக்கு சமையலே தெரியாத மாதிரி பார்ப்பாங்க. ஆனா வீட்டுல அவருக்கு சுடு தண்ணி கூட வைக்க தெரியாது, அதான் உண்மை.
ஐயா
பட்டிமன்றம் பூரா போய் உட்காந்து நான் தான் எல்லாத்தையும் பண்றேன், நான் தான் எல்லாத்தையும் பண்றேங்கிறீங்க. இங்க வந்து கேட்டா கதை வேற மாதிரி இருக்கு.
ஐயா ஐயா உண்மைதான் ஐயா, அது எனக்கு சமைக்கவே தெரியாதுங்க.
அப்ப பட்டிமன்றத்துல பேசுறதுலாம்
அது வேற வாயி, இது நார வாயி.
பட்டிமன்றம் ஒரு காமெடிக்காக பேசுறதுங்க. ஆனா உண்மையை சொல்றேன், என் மனைவி நல்லா சமைப்பாங்க. ஆனா நான் தான் சாப்பிட முடியாது.
வாயில நல்லா வருது, சொல்ல முடியல.
அதனால அவங்க வந்து புளியிட்ட கூட்டுன்னு ஒன்று வைப்பாங்க, இந்த நாகர்கோயில்ல வச்சது.
என்னது என்னது?
புளியிட்ட என்னால சத்தியமா கை கூட வைக்க முடியாது அதுல.
புளியிட்ட கூட்டு.
அது என்னன்னு கையில எடுத்து பார்த்தா ஒரே பிசு பிசுன்னு இருந்தது. நாக்குல நக்கி பார்த்தா ஒரே புளிப்பு.
என்னன்னு அது?
எருமை மாட்டு சாணி.
ஃபோன் வந்துச்சுன்னு வைங்களேன், அரை மணி நேரம் பேசுவார். இதுவே எங்கிட்ட இருந்து ஒரு ஃபோன் வந்தா, என்ன விஷயம், முக்கியமான விஷயமா இல்லையா, சரி வை போன.
உலகம் ஃபுல்லா பொண்டாட்டிட்டு அப்படிதாம்மா பேசுவாங்க.
அவ்வளோ பெரிய காமெடி இல்ல இது.
காதலிக்கும் போது ஒரு மணி நேரம் பேச வேண்டியது, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பேசுறதே கிடையாது.
பேசினா சண்டை வந்துருதேமா.
சாரி சார், நீங்க தப்பா ஃபீல் பண்றீங்க. நான் அப்படிப்பட்ட ஆளா?
ஒரு நாள் நான் நிகழ்ச்சி பட்டிமன்றம் முடிஞ்சு போய் இறங்குறேன். எனக்கு போன் அடிச்சு, எங்கெங்க இருக்கீங்க? நான் இப்போதாம்மா மேடை விட்டு கீழே இறங்குறேன். இல்லை நம்ம தெருவில் நாய் குலைச்சது, நீங்கள் தான் வர்றீங்களோன்னு பார்த்தேன்.
பாத்தியாடா கிழவிக்கு கொழுப்ப.
உண்மையாக சத்தியமாக நடந்தது. ஏன்னா நான் 3 மணிக்கு 2 மணிக்கு தான் வருவேன்ல, அப்போ நிறைய நாய் இருக்குது தெரு நாய் எங்களில். அது குலைச்சா நான் வர்றேன்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன் அவ.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
ஆனால் இப்போல்லாம் வந்து அப்படி கிடையாது. நானே முடிவு பண்ணியது, நம்ம குலைச்சதை நான் தாம்மான்னு வச்சிருவேன்.
அந்த அளவுக்கு வளர்த்து வச்சிருக்கேன் அவரை.
நீங்களா யாருடா?
எப்பயுமே எங்கள் வீட்டுக்காருக்கு ஃபோன் தாங்க சார். வெளியே வந்து நல்லா பேசுவாங்க, பாடுவாங்க, காமெடி பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுறாங்க சார். வீட்டுக்குள்ளார சிரிக்கிறதே இல்லைங்க சார்.
ஆனா வராது.
அவர் சிரிச்சு நான் பார்த்ததே இல்லைங்க சார்.
வீட்டுல சிரிக்கவே மாட்டாரா?
ஆஹா, சிரிக்க மாட்டாங்க, நல்லா பேச மாட்டாங்க.
மௌன விரதமா? ஏன்? அது வந்து
இதை வாங்கித்தான் அதை வாங்கித்தான்னு எதுவுமே கேட்டது கிடையாது. இங்கே கூப்பிட்டு போங்க அங்கே கூப்பிட்டு போங்கன்னு சொன்னது கிடையாது.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
எங்கேயுமே கூப்பிட்டு போனது கிடையாது. ஷூட்டிங்கே அவங்க பார்த்ததும் கிடையாது. இன்றைக்கி தான் முத முறை வந்திருக்காங்க.
ஆமாம் சார்.
இன்றைக்கி இது நான் கல்யாணம் பண்ணும்போது இப்போ 10ஆம் கிளாஸ் படிச்சிருந்தாங்க.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
ஏம்மா உனக்கு என்னம்மா, உனக்கு என்ன ஆசை? ஏன்னா உனக்கு அப்பா கிடையாது, அம்மா கிடையாது, யாருமே இல்லை, என்னம்மா ஆசை? நான் படிக்கணுங்க அப்படின்னு சொன்னாங்க.
இது நல்ல விஷயம் தானே?
10ஆம் கிளாஸ் படிச்சிருக்கேன் நாங்கள். சரி, அதுக்கப்புறம் அவங்கள வந்து +2 படிக்க வச்சேன். அதுக்கப்புறம் பிஎட் படிக்க வச்சேன். அதுக்கப்புறம் எம்ஏ படிக்க வச்சேன்.
என்ன மனுஷன்?
ஒய்ஃபுக்கு நான் கொடுத்த ஒரே ஒரு சந்தோஷம் அது மட்டும்தானே ஒழிய வேறு எந்த சந்தோஷத்தையும் நான் கொடுக்கல. இது வரைக்கும் ஒரு பிட்டு நகை கூட நான் வாங்கி கொடுத்தது கிடையாதுங்க. ஒரு புடவை வாங்கி கொடுத்தது கிடையாது. எனக்காக எனக்கு வண்டி வாங்கி கொடுத்துருக்காங்க, எனக்கு கார் வாங்கி கொடுத்தாங்க. நான் வீடு சொந்த வீடு கட்டி இப்படி வீடு காரு பங்களா அப்படின்னு இருக்குன்னா காரணம் என்னுடைய மனைவி தான்.
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு சொன்னானே, அவன் ஏனோ தானோன்னு சொல்லல, அனுபவிச்சு ரசிச்சு தான் சொல்லியிருக்கான்.
நான் இது வரைக்கும் நான் ஒரு பொட்டு நகை கூட நான் வாங்கி கொடுத்ததில்லை என் மனைவிக்கு. ஆனால் எனக்காக செயின் மோதிரம் அப்படி போட்டு அழகு பார்ப்பாங்க.
அடாடாடாடா, இவங்களுக்கு மாற்ற புள்ள ஊராமே தங்கமான பிள்ளையாதான் வந்து சிக்குது.
சரிண்ணா, நிறைய கஷ்டங்கள் இன்ப துன்பங்கள் நிறைய கடந்துருச்சு. இப்போ உங்க மனைவி எய்த்தால இருக்காங்க.
ஆமா.
ஆசையா ஒரு I love you சொல்லுங்க பாப்போம்.
வெக்கப்படாத கண்ணா, பாரு நல்லா.
இல்ல ரூத்து, I love you.
சந்தோஷ சாம்ராஜ்யமே.
போதும் போதும் போதும்.
ஜெய் வந்து sir it's an introvert, actually introvert.
யார் இவரா?
ஆமா ஆமா ஆமா. வீட்ல எப்படின்னா அவங்களுக்கு ஒரு ரூம் இருக்கு.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அந்த கண்ணாடி டோரை போய் மூடிட்டா அவ்வளவுதான், முடிஞ்சு கதை. வெளியில நாங்க யாராவது பேசணும் அப்படின்னா அந்த டோர்ல இருந்து திறந்து வெளியில இப்படி ஒரு ஆள் எட்டி பார்ப்பாங்க. ஏமா ஏன் இவ்வளவு சத்தம்?
மெதுவா பேசுங்க.
என்னடி மெதுவா பேசுங்க? என்ன மெதுவா பேசுங்க?
அப்படி பேசுங்க.
வந்து ஒரு லைன் பேசினாலும் அழுத்தம் திருத்தமா ரொம்ப கோவம் வரும். கோவம் வரதுக்கு ஏற்ற மாதிரி தான் நடக்கும் வீட்டுல விஷயம், அது வேற விஷயம்.
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
நீங்க சொல்றதெல்லாம் பார்க்கும்போது வீட்டுல நீங்க பேசுவீங்க, அவர் கேட்பாரு மாதிரி தெரியுது.
நோ நோ நோ, அப்படி கிடையாது. அவர் பேசவே மாட்டாருங்க, ஆனா செஞ்சு விட்டுருவாரு எங்க எல்லாரையும்.
ஒரு ரூபத்துல ஒருத்தர் ஊமையா பாக்குறப்ப சந்தோஷப்படுற முதல் லாட்டாயா லாட்டா.
பாருங்க இப்ப கூட எவ்வளவு சீரியஸா மூஞ்சி வச்சிருக்காங்க.
அவர் எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை, யாரோ ஏதோ பேசுறாங்க மாதிரி உட்காந்துருக்காப்ல.
ஆள் அப்படி இல்ல, ரொம்ப சீரியஸான ஆள்.
இவங்களுக்கு மத்தியில இப்படி சிக்கி சீரழிறனே.
ஒரு வீட்டில் ஒரு ஆள் ஒரு டைம் பேசினா போதும். அவங்க பேசுறாங்க, நம்ம கேட்குறோம், அவ்வளோதான்.
சரி, அங்கதான் அப்படி இருக்கீங்க, ஓகே, இங்க பேசலாம் தானே?
இப்ப என்ன அவர் பேசிட்டாரு, நீங்க எல்லாம் கை தட்டுனீங்க? இல்ல தெரியாம கேக்குறேன்.
பொம்பளைக்கு அடக்க இருக்கும், அகம்பாவ இருக்க கூடாது.
ஒரு காமெடியனோட மனசு ஒரு காமெடியனுக்கு தான் தெரியும்.
ஆமா, சப்போர்ட் யாராவது பண்ணீங்க பிரேக் விடுவாங்க, பிச்சைப்படுவேன்.
ஏம்மா, அவர் தான் உங்க கணவர். நீங்க என்ன ஊர்ல இருக்கவெல்லாம் பிச்சிருவீங்க.
இப்ப நான் என்ன பண்ண?
நீயும் சிரிச்சுவை.
சார் எப்படி வீட்டுல? என்னங்க உங்களை கேட்டா எல்லாரும் சிரிக்கிறானுங்க.
தம்பி
வெளியே டிஃப்ரெண்டா இருப்பாங்க, வீட்ல வேற மாதிரி இருப்பாங்க. கோவம்லாம் வந்தா எக்ஸ் டீமுக்கு போயிடுவாங்க, பேச மாட்டாங்க, வெளியே கிளம்பிடுவாங்க, போன் எல்லாம் பிளாக் பண்ணி வச்சிருவாங்க.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
ஓகே, கடைசி கடைசி எதுக்கு கோவப்பட்டு இந்த மாதிரி வீட்டை விட்டு வெளியே போய் பிளாக்லாம் பண்ணி வச்சாரு?
கடைசியா கேட்டாங்கன்னா
ரீசெண்டா
ஒண்ணா சொல்லலாம் சார்.
இதான் எனக்கு ரொம்ப வசதி. பாக்குறியா? ஓ, ஜோடியா மிஸ் ஆகிறீங்களா நீங்க?
இல்ல, இப்ப இந்த பார்வை என்னன்னா சொல்லலாமா வேண்டாமா அப்படின்னு கேக்குறது. இப்ப இல்ல இல்ல உங்களுக்கு ஞாபகம் வந்துருச்சு. இப்ப அவர் எதுக்கு பாத்தீங்கன்னா சொல்லவா வேண்டாமா அப்படின்னு கேட்டீங்களா இல்லையா?
எதுக்குன்னு கேட்டாங்கன்னா
ரீசெண்டா
இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்து.
எதுக்கு கோபப்படுன்னு சொல்லு. நான் சொல்லவா?
சொல்லுங்க சொல்லுங்க, தாராளமா சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லவா? சொல்லவா?
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றான். சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு.
ஃப்ரெண்ட் ரெண்டு பேர் வந்திருக்காங்க சார். அவங்க முன்னாடி என் கழுத்தை அப்படி பிடிச்சி தலை தோணி இழுத்துட்டு போனான்.
ஏன்டா பச்சை போய் பேசுற? ஓப்பனா பேசுற.
மாற்றம்டா மாற்றம்டா மாற்றம்டா.
நான் என்ன சொன்னேன், தனியா என்ன வேணா பண்ணுமா இந்த மாதிரி அடிக்கிறது, ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும்போது இந்த மாதிரி அசிங்கப்படுத்தாதன்னு சொல்லி அவங்க மேல கொஞ்சம் கோவப்பட்டேன்.
என்னத்துக்காக இழுத்துட்டு போனேன்னு சொல்லுங்க.
எதுக்கு அடிச்சாங்க சொல்லவே இல்லையே.
ஐயோ வேணாம், அசிங்கமா இருக்கும்.
சும்மா சொல்லு. அசிங்கமா இருக்குமா?
எதுக்கு அடிச்சாங்களோ இல்லையா, அது எங்க பர்சனலியா?
ஆனா ஆரம்பிக்கும் போது நீ சொல்லு பாப்போம் சொல்லு பாப்போம் அப்படின்னு நீங்க இப்போ வந்து அது வேண்டாம் அது பர்சனல் அப்படிங்கிறீங்க.
ஆமாய்யா.
உனக்கு என்ன, நீ எங்கன்னா ஓடி போய் ஒளிஞ்சுப்ப, முன்னாடி நின்னு சண்டை போட போறது நாங்க தானே.
மற்ற விஷயம் பேசுக்கு மேல சமீபத்துல ஒரு திருமணத்தை பார்த்து தமிழ்நாட்டில் இருக்க எல்லாரும் மூக்கு மேல விரல் வச்சாங்கன்னா அது உங்க வீட்டில் நடந்த திருமணம் தான்.
சமூகம் பெரிய இடம் போல் இருக்கு, தப்பா பேசியிருந்தா மன்னிச்சுடுங்க.
நன்றி சார், நன்றி.
முதலமைச்சர் தொடங்கி உச்ச நட்சத்திரம் எல்லாருமே உங்க வீட்டு கல்யாணத்துக்கு வந்தாங்க. இந்த சமூகத்தில் நீங்க எவ்வளவு பேரை சம்பாதிச்சு வச்சிருக்கீங்கிறத காட்டுச்சு.
அது எப்படி உனக்கு தெரியும்?
பேப்பர்லாம் படிக்கிறது இல்லையா நீ?
அதை எதுக்கு இப்ப சொல்லிட்டு இருக்க?
தந்தை வந்து மகளுக்கு என்ன கடமை செய்யணுமோ அது என்னுடைய கடமை, நான் செஞ்சு எல்லாமே வந்து ஆண்டவன் செயல்.
யார் சாமி இவன், எங்கிருந்து வந்திருக்கான்?
நம்ம போகிறோம், பத்திரிக்கை வந்து அதாவது உள்ள விடுவாங்களா இல்லை பத்திரிக்கை வாங்குவாங்களா, நம்மளை வந்து மதிப்பாங்களா அப்படின்னு ஒரு ஒரு இதுவாக தான் போனேன். ஆனால் எல்லா விஐபி வீட்டில் நார்மலாக உள்ள ஆளை எப்படி மதிப்பாங்களோ மரியாதை கொடுத்தாங்களோ எல்லாருமே கொடுத்தாங்க.
அதானே உலக வழக்கம்.
நீங்க யோசிக்கும் போது எல்லாரும் எப்படி விடுறாங்களோ அது மாதிரி நம்மளே விட்டாங்கன்னா நீங்களும் நார்மலான ஆள் தான். நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
அப்படியா?
அப்படித்தான்.
வீட்டில் நல்லா அவர் இருந்தால் தான் வீடே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். பசங்க கூட நல்லா சிரித்து பேசிட்டு கலகலன்னு இருக்கும்.
அதனாலதான்டா எல்லாரும் என்னை ரொம்ப நல்லவேன்னு சொல்றீங்க.
யாருமே வீட்டில் சிரிக்கவே மாட்டாங்க, பேசவே மாட்டாங்க. நீங்க ஒரு ஆள் தான் வித்தியாசமா வீட்டில் வந்தாலும் கலகலன்னு இருப்பாரு, அவர் தான் வீடு வீடா இருக்குங்கிறீங்க.
ரொம்ப அருமையா சொன்னீங்க கேப்டன்.
அவர் இல்லைன்னா ஒரு வாரம் ப்ரோக்ராம் போயிட்டா கூட அந்த வீடு வீடாகவே இருக்காது. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவர் எப்போ வருவாருன்னு சொல்லிட்டு நாங்கள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்போம்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
வேற யாரெல்லாம் வந்து வீட்டுல ஒரு மாதிரி திரையில ஒரு மாதிரி இருக்குது?
ஹாப்பி தீபாவளினா.
ஹாப்பி தீபாவளி. ஹாப்பி தீபாவளிமா.
நான் MBA HR படிக்கும்போது கல்யாணம் ஆச்சுன்னா என்னை படிக்க வச்சது அவர் தான்.
ஓகே.
Wait and see.
திரையில எப்படி இருப்பாரு, வீட்டுல எப்படி இருப்பாப்ல?
அதுதான் நான் சொல்ல
கை தட்டுறதுக்கு முன்னாடி அந்த கேள்வியை கரெக்டாக கேட்டீங்க. உங்களுக்கு எப்படி ஹாப்பி தீபாவளி சொன்னாங்களோ அந்த MBA என்ன அவர் படிக்க வச்சாருன்னு சொன்னது எனக்கு சொன்ன ஹாப்பி தீபாவளி. இதுக்கப்புறம் தான் ஆக்சுவலான வெடி.
சரி.
Wish happy Deepavali. உனக்கு ஆட்டோ பாமாங்க தர வீட்டுக்குள்ள வெடியா?
ஏன்டா பாஸ் பண்ணோம் அப்படின்ன மாதிரி ஆக்கிட்டாரு. சாப்பாடு எத்தனை வந்து வைப்போம், அதுல உப்பு காரம் கம்மியாக தான் இருக்கும். அங்கேருந்து வருவார், வந்துட்டு பார்த்துட்டு நீ எல்லாம் MBA பச்சியா?
அகராதிக்கு பிறந்தவங்க நாட்டுல ரொம்ப பேர் ஆகிட்டாங்க சார்.
நான் யோசிப்பேன், என்னப்பா உப்பு இல்லையே அப்படின்னு. சரி தண்ணி வைக்க மறந்துடுவேனா. இது எல்லா மனைவிகளுக்கும் இருக்க இயல்பு தான்.
ஆனா என் வீட்டுல 11 வருஷமா மறக்கறாங்க சார்.
அட கன்றாவியே.
குழந்தைய கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனேன்னா பார்த்தாரு டாக்டர். பார்த்துட்டு என்னம்மா குழந்தைக்கு டிசென்ட்ரி டாக்டர் அப்படின்னு. இப்போ அந்த வாட்டர் சிப்பர் இருக்கு டாக்டர், நல்லா பிராண்டட் தான், எடுத்து காமிச்சேன். என்னம்மா படிச்ச அப்படின்னு.
சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க.
MBA HR டாக்டர்னு எழுதி வச்சார். ஒவ்வொரு தடவை போகும்போது MBA HR, MBA HR. எனக்கு புரியல, MBA HR படிச்சது ஏன் தப்பா?
Good question.
இந்த தண்ணி வைக்கிறது, அப்புறம் இந்த காரம் உப்பு காரம் அதுன்றது வந்து நான் சொல்ற ஒரு 7-8 விஷயங்கள்ல 1-2 நீங்க சபையில
அது ஓகே. ஆனா அதுக்கும் MBAக்கு என்ன சம்பந்தம்? பிரச்சனையே அதுதான்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
இல்ல ஒரு நிமிஷம்.
நான் HR manage படிக்க போனேனா இல்ல கேட்டரிங் சர்வீஸ் படிக்க போனேனான்னு கேளுங்க.
கேள்வி கரெக்ட் தானே?
டேய் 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 பூமர் அங்கிள், இப்படி இருந்தா வேலைக்கு ஆகாதுடா.
இப்போ MBA ஏன் படிச்ச அப்படின்னா 2 வருஷத்துல ஒரு கோர்ஸை படிச்சு அதை பாஸ் பண்ணிட்டல. அப்ப நான் ப்ரொஃபஸர் ஆகி தான் உனக்கு பாடு போடும்போது கணவனுக்கு என்ன பண்ணணும், தண்ணி வைக்கணும் அப்படின்னு நான் சொல்லி தர முடியுமா?
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா பயல.
அப்ப 11 வருஷமா உங்க புருஷன் ஒண்ணு சொல்றான்ல,
நீங்க திரும்பி பாருங்க, 11 வருஷமா தண்ணி கொடுக்காமலே இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க.
ஒரு நிமிஷம். டேய் டேய் யாருடா நீங்க?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இது
11 வருஷமா நீங்க அதை ஒரு குற்றமாவே சொல்றீங்க. தண்ணி யாருக்கு தேவை? யார் சாப்பிட உட்கார்றா? எனக்கு பதில் சொல்லுங்க.
வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
உங்க பீடியாட்ரிஷியன் கேள்வி கேக்குறாருல உங்க வைஃப.
ஜெய் ஒரு லுக் விட்டாரு, மாட்டினடா.
இப்ப தெரியுதா நான் யார்?
மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான் காட்டேருமே மாட்டிக்கிட்டான்.
இல்ல நீ கேட்ட கேள்வி சரிதான், தப்பு சொல்ல நானு. ஆனா நீ கேட்ட ஒரு நிமிஷத்துல எல்லாரும் ஜெய
ஜெயண்ணா அக்கா கிட்ட கொஞ்சம் சொல்லி வைங்க, என் குடும்பத்தை தலைவர் சொல்லுங்க.
ஆமாண்ணே,
நான்லாம் எதுவுமே பேசுறது இல்லைங்க. என் பொண்டாட்டி என்ன சொல்றதை கேட்டு போயிட்டே இருப்பேன்.
அம்புட்டு நல்லவனடா நீ.
பொய் பொய் சுத்த பொய்.
வீட்ல எப்படி இருப்பாப்ல?
பொண்டாட்டின்னா பேசுறானே கேட்க மாட்டாரு, ஒரே போனு தான். காமெடிக்கும் அவருக்கும் சம்பந்தமே இல்லை.
எந்த தொழிலை செஞ்சாலும் சுத்தமா சரியா செய்யணும். ஆமா,
வெளியில தான் காமெடி.
எந்த ஒய்ஃப் நம்ம அதாவது என்ன விட்டுருங்க தலைவரே. இப்ப நான் வந்து ஒரு ஹஸ்பண்டா என்னோட டிவியில வந்து என்னோட வருதுன்னா இது வரைக்கும் ஒரு நாள் கூட அவ பார்த்தது இல்லைங்க. ஒரு ஆக்டர் எனக்கு வெளியே சொல்லவே அசிங்கமா இருக்குங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
அதான் வீட்ல பாக்குறோம் அந்த மகரக்கட்டைய, இதுல டிவில வேற பாக்கணுமாக்கும்.
ஜெயண்ணா உங்க ஒய்ஃபை கொஞ்சம் கம்முனு சொல்லுங்க.
பச்சை புள்ள எப்படி பதற விட்டுட்டான்.
அதுல எதனா ஒண்ணு செய்வாரு, நான் அதை கரெக்ஷன் சொல்லுவேன். இல்ல இந்த மாதிரி ஏன் பண்ணீங்கன்னு நான் நோன்னு கேட்பேன்.
வேணாம், வலிக்குது, அழுதுருவேன்.
சண்டை வரும், எதனா ஒண்ணு சொல்லுவேன்.
கரெக்ஷன் சொல்லுவீங்களா?
நீங்க வேற, அவ பார்க்க அவ தூங்கி எந்திரிக்கிறதே காலைல 10 மணி தாங்க.
10 மணிக்கு எழுந்தா உங்க
மச்சி, இது மட்டும் இல்ல, இன்னொரு விஷயம் சொன்னா நீ நம்பவே மாட்டேன்.
நீ இது வரைக்கும் சொன்னதையே என்னால நம்ப முடியலடா.
சொல்லு.
ஒரு புருஷனை மரியாதை இல்லாம எத்தனை கோடி பேர் பாக்குறாங்க.
சொல்லிக்கோ, இதுக்காக நான் வெக்கப்பட மாட்டேன், வேதனைப்பட மாட்டேன்.
நான் ராகவேந்திரனுடைய அம்மா. வெளியில வந்து ரொம்ப நல்ல பையன், எல்லாருக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணுவான், எந்த விஷயம் கேட்டாலும் பண்ணி கொடுப்பான். அந்த
இதெல்லாம் பெருமையா? கடமை.
வீட்டுல எங்களுக்கு ஒரு சின்ன ஹெல்ப் கூட பண்ண மாட்டான் அவன். எதுவுமே அவனுடைய வேலை கூட அவன் பண்ணிக்க மாட்டான் அவன். அந்த மாதிரி டோட்டலி டிஃப்ரெண்ட் பர்சன். வீட்டுல ரொம்ப செல்ஃபிஷ்.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
வெளியில எல்லாருக்கும் ஏதாவது ஒரு ஹெல்ப்பா ராகவேந்திரனை கேட்டா உடனே அந்த ஹெல்ப் பண்ணிடுவான் அன்ற மாதிரி தான் எல்லாரும் சொல்லுவாங்க. நாங்களும் வாய் மூடின்னு இருப்போம்.
ஏதாவது சொல்லணும்னா கூட சோம்பேறியா இருப்பான், வீட்டில் எந்த வேலையும் பண்ண மாட்டான், உருப்பிட மாட்டான், இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. எந்த அம்மாவும் அவ்வளோ சீக்கிரம் வந்து பையனை செல்ஃபிஷ் சொல்லவே மாட்டாங்க. அவ்வளோ
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
இந்த அளவுக்கு அந்த அம்மா இவ்வளோ ஓப்பனாக பேசி நான் பார்த்தது இல்லை. நெகட்டிவ்ஸ்லாம் நிறைய வரும். செல்ஃபிஷ் அப்படின்னு எனக்கு அது தெரியல. இப்போ கொஞ்சம் மாறி இருக்கேன்றது எங்கள் அம்மாக்கே தெரியும்.
இனிமே இவன் சாவகாசம் ஆகாதியா?
லாஸ்ட் ஒரு 6 months மேலேயே.
ஸோ முழுசா மாற
யா.
நிறைய சேஞ்ச்
சார், ஒரே நிமிஷம் ராகவ பத்தி நான் சொல்லி ஆகணும்.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
ராகவ எனக்கு முத முத எப்போ பழக்கம்னா, சக நடிகர் ஒருத்தருக்கு வந்து உடம்பு சரியில்லாம போயிட்டாங்க. இப்போ மாதிரி அவர் நிறைய ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கிறாரு, அப்ப வேலையே இல்லை.
பாத்தீங்களா, கவுளி கூட அடிக்குது.
ஹலோ, நான் தான் ஃபீல் பண்ணேன்.
நீங்களா? Thanks.
என்னை கான்டாக்ட் பண்ணி, அண்ணே எனக்கு வேலை இல்லைண்ணே, இருந்தாலும் நான் 2000 ரூபா ஒரு இது பண்ணி நான் கொடுக்குறேனே அப்படின்னு சொல்லி 2000 ரூபா பணத்தை வந்து ஒரு சக கலைஞன் உடம்பு சரியில்லாத டைம்ல அவர் கொடுத்தாப்புல.
இல்ல, அது அம்மாவா தான் சொல்றாங்க, நாட்டுக்கு நல்லவனா இருக்க, கொஞ்சம் வீட்டுக்கு நல்லவனா இரு, மாறிடுவார்.
கொஞ்சம் வீட்டுக்கு
ஓகே.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.